சாண்ட்ராவை பொறுத்தளவு ஒண்ணு இந்த வீட்டை விட்டு வெளியேறிடுவாங்க. சாண்ட்ராவை பொறுத்தளவு ஒண்ணு வாக் அவுட் பண்ணிடுவாங்க, இல்லாட்டி இந்த வீக் வந்து அவங்க கண்டிப்பா எவிக்ட் ஆயிருவாங்க. பிக் பாஸ்ட போயிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க, பா சீரியலை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கடா அப்படின்ற மாதிரி இருக்கு. இதுக்கான காரணம் என்ன, இந்த வாரம் போவாங்களா இல்லையா, எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்க ஹைப் கூட தட்டி விடுங்க. அதாவது இந்த சாண்ட்ராவா இருக்கட்டும், பிரஜனா இருக்கட்டும், சாண்ட்ரா அதுவும் நாடகத்தின் உச்சம். வீட்டுக்குள்ள ஒரு நாடகத்தை நடத்துறாங்கன்னு சொல்லிட்டு கெமி கூட சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரிதான் ஏதாச்சும் ஒரு நாடகத்தை வந்து வீட்டுக்குள்ள வந்து அரங்கேற்றிக்கிட்டே இருக்குது. அதாவது பிரஜன் வெளியில போறப்ப நம்மளால பார்க்க முடியல, எப்பா என்ன மாதிரி நடிப்பை வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடிப்பை கொடுத்தாங்க பாரு, இன்ன வரைக்கும் கண் முன்னாடி வந்து ஓடிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்ப வீட்டுக்குள்ள என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து உங்களோட நட்பை வந்து துண்டிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒண்ணு சொல்லியிருப்பாரு. அதை ஆல்மோஸ்ட் வேற யாராச்சும் கூட சொல்லியிருந்திருக்கலாம். அங்கேயே ஒரு ஹர்ட் வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ரா காச்சு அது அப்படியே பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா பெருசாகி போயிட்டு இப்ப வந்து பாத்தீங்கன்னா திவ்யாவை பிடிச்சி திட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா எதுக்கு கேட்கறது, இந்த அவரை பண்ணி அவர்கிட்ட போய் கேளு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, டேய் நைட் வரைக்கும் நல்லா தான் ரெண்டு பேர் பேசிட்டு இருந்தீங்க, இப்ப என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு திவ்யாவும் கேட்கறாங்க. திவ்யாவை பிடிச்சி கடிச்சு விட்டுட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னா பயங்கரமா அழுது ஒரு நாடகத்தை வந்து கிரியேட் பண்ணாங்க. பிக் பாஸ் பார்த்துட்டு பிக் பாஸ்டே போய் சொல்றாங்க. அவரும் வந்து நிறைய தேத்தி பாக்குறாரு. அதாவது அவர் வந்து தெளிவா ஒரு விஷயத்த சொல்றாரு, உங்க சக காம்படிட்டரு அதை முதல்ல பாருங்க, இது டாஸ்க்கு, அதை முதல்ல நீங்க பாருங்க, இவ ஆப்போனன்ட் காம்படிட்டரா வர பாருங்க, கணவன் மனைவியா வெளியில போய் தொடருங்க, புருஷன் பொண்டாட்டியா வெளியில போய் தொடருங்கடா, இங்க தயவு செஞ்சு வந்து ஒரு காம்படிஷன்ல வந்திருக்கீங்க, நாமினேட் பண்றது எல்லாமே இருக்கதாண்டா செய்யும், அதை பார்த்து விளையாடுங்கடா அப்படின்னு சொல்லி காரி துப்பாத குறையா பாத்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. என்னைய பொறுத்த வரைக்கும் சாண்ட்ரா வந்து ஏதோ கிரியேட் பண்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. அது மட்டும் இல்லாம இவனுங்க வந்து ரம்யா வந்து எதுக்கு கேப்டனுக்காக வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு ப்ரொமோட் பண்ணி ஆக்குறாங்கன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. சாலிடா ரம்யாக்கு 2 வாரங்கள் வந்து பாத்தீங்கன்னா தக்க வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரம் ஒரு டபுள் எவிக்ஷன் வேற இருக்குது. அப்படி பார்க்கும்போது எனக்கு என்னமோ பச்சி சொல்லுது, இந்த வாரம் ஏதோ Sandra and Prajan double eviction ஆயிருவாங்களோ அப்படின்ற மாதிரி இருக்கு. ஓட்டுக்கள் அடிப்படையிலையும் பார்க்கும்போது 2 பேருக்கும் சுத்தமா ஓட்டுக்கள் என்பது இல்லவே இல்லை. ஏன்னா நீங்க பண்ற சேட்டையை பார்க்கும்போது எஃப்ஜே இந்த வாரம் காப்பாற்றப்படுவார் போல இருக்கிற ஆல்மோஸ்ட் பிளானே பாத்தீங்கன்னா எஃப்ஜே கனி இந்த வாரம் வந்து ஆல்மோஸ்ட் வெளியில போற மாதிரிதான் இருக்காங்க. இவனுங்க குறுக்க இந்த கௌசிக் பூந்தான்ற மாதிரி பாத்தீங்கன்னா பிரஜன் அண்ட் சாண்ட்ரா வந்து வெளியில போயிருவாங்க போல இருக்கு. ஏதோ ஒரு நாடகத்தை வந்து அரங்கேற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இன்னொரு வயல் கார்டு வேற இருக்கு, இன்னும் 2-3 பேர் உள்ள வருவாங்க. துஷார் அண்டு இவர் வேற வருவாரு, தர்பீஸும் வருவாரு அப்படின்ற மாதிரி விஷயங்களுமே போயிட்டு இருக்கு. இந்த டாஸ்க்கை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா டே அண்ட் நைட் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம டாஸ்கோட ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, இந்த நகைகள் காப்பாற்றப்பட்டுச்சு அப்படின்னா, நான் திருட்டு போச்சு அப்படின்னா எந்த டீம் தோக்குதோ அவங்க வந்து சிவியரா பனிஷ் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு லெவல்ல வந்து போயிட்டு இருக்கு. கண்டிப்பா அந்த டாஸ்க் வந்து ஒருத்து அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வேற வழி கிடையாது, வெளியில வந்து மழை பெய்யுது, இந்த டாஸ்க்கை வந்து நடத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே ஒரு டாஸ்க்கை வந்து நடத்துறாங்க.
இப்ப இந்த வாரம் பார்த்தீங்கன்னா டீமன் டாஸ்கோ வேற ஏதோ டாஸ்கோ தான் பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணியிருந்தது. இந்த மழைனால பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்கை பண்ண முடியாத மாதிரி போயிடுச்சு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சாண்ட்ராவோட நாடகத்தெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுது? இந்த வாரம் யார் வெளியில போவதற்கான வாய்ப்பு இருக்கு? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.